கோவையில் பாமகவின் புத்தாண்டு சிறப்பு செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பேசிய அன்புமணி ராமதாஸ், இருபது தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பாமகவே வெற்றியை தீர்மானிக்கும் என்றார்.
கோவை வரதராஜபுரம் உப்பிலிப்பாளையம் சாலையில் உள்ள ஸ்ரீசாய் விவாக மகாலில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் முன்னிலையில் புத்தாண்டு சிறப்பு செயற்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. பாமக தலைவர் ஜி கே மணி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, மாநில துணைத் தலைவர்கள் நடிகர் ரஞ்சித், பொங்கலூர் மணிகண்டன், முன்னாள் நடுவண் அமைச்சர் ஏ கே மூர்த்தி உட்பட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து பதினெட்டுக்கு விடை கொடுப்போம், இரண்டாயிரத்து பத்தொன்பதை வரவேற்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த சிறப்பு செயற்குழுவில் மறைந்த வன்னியர் சங்க தலைவர் ஜே குருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பேசிய மருத்துவர் ராமதாஸ், தமிழக நலனுக்காக போராடி வரும் பாமக மக்களின் நம்பிக்கை பெற்ற கட்சியாக உள்ளதாக கூறினார். பாமக நிர்வாகிகளுக்கு இணையாக உழைப்பதில் எந்த கட்சியிலும் நிர்வாகிகள் இல்லை என அவர் பெருமிதம் தெரிவித்தார். கடந்த ஆண்டில் நடைபெற்ற நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து அதனினும் மேலாக உழைக்க உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும் எனவும் நிர்வாகிகளை அவர் கேட்டுக்கொண்டார். அன்புமணி ராமதாசுக்கு பெருகி வரும் ஆதரவை தேர்தலில் வாக்குகளாக மாற்றி சாதனை படைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அப்படி செய்தால் வரும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாமகவின் வெற்றி ஆண்டாக அமையும் என்பதில் ஐயமில்லை என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்தார்.
இன்னைக்கு கடுமையாக உழைச்சிருக்கீங்க. என்ன சொல்ல போனால் இந்தியாவில் எந்த கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களைப் போல பொறுப்பாளர்களைப் போல அனுதினமும் உழைப்பதில்லை. அன்புமணியா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிற மாநிலங்களில், பிற தேசங்களில், மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா தெரியாதவங்க இல்லை. இதை ஓட்டா மாத்துறதுக்கு வழி என்னன்றதான் நம்ம பார்க்கணும். இந்த வருஷம் ஜனவரி மூணாம் தேதி ஒரு போராட்டம் நானே பண்றேன்னு சொல்லி போய் அங்க நின்று பண்ணேன். என்ன பண்ண போராட்டம்னா, லோக் ஆயுக்தா சட்டத்தை கொண்டு வரணுன்ற போராட்டம். அது இப்ப சட்டமா நிறைவேறிடுது. அன்புமணி தலைமையில் நடந்த நில அபகரிப்பு, நெய்வேலி யாரு விட்டு சொத்தை யாரு எடுத்து போறது, என்ன அநியாயமா இருக்குது. போய் கேட்டார், யாரு விட்டு சொத்தை யாருக்கு அடிமாட்டு விலைக்கு இது பண்றதுன்னு போய் கேட்டார். இப்ப எல்லாம் யோசிக்கிறானுங்க, நாம நிறைய ரூபாய் கொடுத்தாலும் வாங்க முடியுமா, அன்புமணி நினைச்சாதான் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச்சு இருக்குது. அங்க போராட்டமே நம்முடைய வாழ்க்கை, போராட்டமே நம்ம கட்சி. நான் ஒரு போராட்டக்காரன்னு அடிக்கடி சொல்றது எனக்கு பெருமை. மாம்பழம் தான் நம்பிக்கையினுடைய விதை அப்படின்றத நாம் எல்லாரும் இன்னைக்கு உணர்ந்திருக்கிறோம். அதை இதை இதை வந்து மக்களிடம் கொண்டு செல்லுங்க. நாம கொண்டு செல்லாமே அன்புமணியை பற்றி அது ஊடகங்கள் மூலமாக, தொலைக்காட்சி மூலமாக போயிட்டு இருக்கு. இந்த ஆண்டு என்ன பண்ணிருக்கிறோம், என்ன பண்ணலை அப்படின்றத நீங்க அசை போடுங்க, நினைச்சு பாருங்க.
உங்களுக்கு மனசு திருப்தியா நாம வேலை செய்திருக்கோன்ற அந்த திருப்தி இருந்ததுன்னா போதும். திருப்தி இல்லைன்னா இனி நாம சும்மா இருக்க மாட்டேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றியாண்டா ஆக்குவேன்ற அந்த எண்ணத்தோட நீங்க உங்க செயல்பாட்டை தொடங்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நமக்கு வெற்றி ஆண்டாக அமைய போகிறது, அமையும்.
முன்னதாக உரையாற்றிய இளைஞரணி தலைவர் அன்புமணி முப்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள பாமக பல சோதனைகளை தாங்கி சாதனைகளை நிகழ்த்தியுள்ளதாக கூறினார். மக்களவை தேர்தல் பற்றியே பரவலாக பேசும் மக்கள் தமிழகத்தில் இருபது தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் பற்றி பேசுவதில்லை என்றார். இடைத்தேர்தலில் பாமக தான் வெற்றியை தீர்மானிக்கும் என்றும் அவர் கூறினார்.
அடுத்த ஆண்டு தேர்தல் ஆண்டு, உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த தேர்தலில் இது நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, கூடவே இருபது தொகுதிகளோட சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஏன்னா நம்ம எல்லாமே நாடாளுமன்றம் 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 பேசிட்டு இருக்கோம். அதுல அந்த ரெண்டு இருபது சட்டமன்ற தொகுதிகள் அதை நம்ம மறந்துடுறோம். அதை பத்தி பேசுவது கிடையாது. அது சில ஊடகங்களும் அதை பத்தி ஒரு முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியல. ஏன்னா இந்த இருபது சட்டமன்ற தொகுதி தேர்தல் இதில் வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடக்கும். இது மிக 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 முக்கியமான ஒன்று. அதை நாம் பார்க்க வேண்டும். பாட்டாளி கட்சி கடந்த காலத்தில் இடைத்தேர்தலில் நிற்கக்கூடாது என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறது. அது பெண்ணாகரம் இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பிறகு. ஆனால் இது இடைத்தேர்தல் என்றால் இது ஒன்று ரெண்டு இடைத்தேர்தல் கிடையாது, இது இருபது சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல். அதில் இந்த இருபது தொகுதிகளில் பதினோரு தொகுதிகள் நாம் அதை முடிவெடுக்கின்ற ஒரு தகுதியில் இருக்கின்றோம்.
தேர்தலில் யாருடன் கூட்டணி வைப்போம் என்பதை விட நம்முடன் யார் கூட்டணி வைக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் என்று அவர் கூறினார். இனிவரும் காலங்களில் பாமக தலைமையை மற்ற கட்சிகள் ஏற்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கூட்டணி நாம் யாருடன் சேருவோம் என்பதை விட நம்முடன் யார் சேருவார் என்று அந்த நிலை வர வேண்டும். அந்த நிலை வர வேண்டும். நிச்சயமாக வரும். அந்த அளவுக்கு நாம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய கட்சி, நம்முடைய கட்சியின் கொள்கை, நம்முடைய ஐயாவுடைய அயராத உழைப்பு, தன்னலமற்ற உழைப்பு, உங்களுடைய உழைப்பு, அடிமட்ட தொண்டனுடைய அத்துணையுடைய உழைப்பு அத்தனையும் இப்பொழுதுதான் நமக்கு அங்கீகாரம் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இவ்வளவு காலம் ஆகியிருக்கிறது. ஆனாலும் பரவாயில்லை. மற்ற கட்சிகள் குறுகிய காலத்தில் அங்கீகாரம் பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு முப்பது ஆண்டுகள் கட்சி தொடங்கி சில பகுதியில் இடைக்காலத்திலே நாம் பதவியில் இருந்தோம். ஆனால் மற்றவர்களை சார்ந்து இருந்தோம். ஆனால் இனி வரும் காலத்தில் நம்மை சார்ந்து நாம் பதவிகள் நாம் போக வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். நாம் நெருங்கிவிட்டோம். அதில் ஒரு வழி ஆட்சி பிடிப்பது. அதற்கு நாம் நெருங்கிவிட்டோம். நிச்சயமாக ஆட்சி குறுகிய காலத்தில் நம் கையில் வர இருக்கிறது.
நீர் மேலாண்மை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, ஆட்சி நிர்வாகம் என பல்வேறு பிரச்சனைகளுக்காக பாமக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும் அன்புமணி ராமதாஸ் கூறினார். செயற்குழு கூட்டத்தை தொடர்ந்து பாமக பொதுக்குழு இன்று நடைபெறுகிறது.